Hello, good morning, welcome back to Zana Samayal. நம்ம ரொம்ப நாளாகவே வீடியோ போடலை, கொஞ்சம் பிஸியாயாச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோ கேப்சர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ கவர் பண்ணியிருந்தேன். காலையிலே மீன் வந்துருந்துச்சு. நான் போய் கூப்பிட்றதுக்குள்ளக்க மீன் வந்து காணா. ஒரு சவுண்டு தான் அந்த அக்கா போட்டுச்சு, அதுக்கப்புறமா ஆளே காணா. நானும் ரொம்ப நேரம் பாத்திரத்தோடு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி போயிட்டாங்க. அடுத்து வெலை மீன் வந்துச்சு. எப்போ பார்த்தாலும் நம்ம அதிகமாக வெலை மீன் தான் வாங்குகிறோம். ஸோ போன தடவை முரல் மீன் வாங்கியிருந்தேன், அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு பாரதி நகர் நான் போயிட்டேன். என்ன தான் மீன் வந்துட்டு தடை போட்டிருந்தாலும் வாங்குறவங்க எவ்வளோ ரூபாயாக இருந்தாலும் வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறோம். நான் வந்துட்டு இன்றைக்கி பாறை மீன் தான் வாங்கியிருந்தேன், மஞ்சப்பாறை. 400 ருபீஸ். சின்ன பாறை தான், ஆனால் 400 சொன்னாங்க. கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பெரிய பாறையாக இருக்குது, அது வந்து 500 600 சொல்கிறாங்க. எல்லாமே ரேட் அதிகம். கனவாயும் வாங்கியிருந்தேன். அதே மாதிரி கனவா வந்துட்டு 400 ரூபா 500 ரூபா போட்டிருந்தாங்க. நான் அரை கிலோ 250 ரூபான்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லா சீலா மீன் நல்லா ஒரு 4 கிலோ 5 கிலோவில் சீலா மீன்கள்லாம் எடுத்து நிறைய பேர் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. என்ன தான் வந்து போட்டு போகாட்டாலும் ரேட்டு ஏறினாலும் வாங்குறவங்க வாங்கிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதை வந்து தடுக்க முடியலை. இன்னும் கொஞ்ச நாளைக்கு ரேட்டு வந்துட்டு இந்த மாதிரி தான் அதிகமாகவே தான் இருக்கும். ஸோ நாங்கள் மீனும் கணவாயும் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. ஸ்கூல் லீவுனால பாப்பா தான் என்னோடய டேப்லெட்லாம் எடுத்துகிட்டு வருது. நான் அழகாக ஒரு பாக்ஸில் போட்டு தான் பாக்ஸில் தனியாக வச்சுருப்பேன். அவள் இப்போ பர்ஸு ஒன்று அவளுக்கு ஒரு பிடிச்சிருந்துச்சு. இந்த பர்ஸு இதில் மாத்திரையெல்லாம் என்னோடதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இனிமேல் நான் தான் உங்களுக்கு டயத்துக்கு மாத்திரை எடுத்து தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு ரெடி பண்ணி வச்சுருந்தா. மீன் எப்போவும் வெளியில் வச்சு தான் அம்மா க்ளீன் பண்ணுவாங்க. இந்த தடவை வந்துட்டு கொஞ்சம் பக்கத்து வீட்டில் வந்துட்டு வெளிப்பூச்சி பூசிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் அந்த வேலை நடக்கிறதுனால வெளியில் வச்சு பண்ணலை. ரெண்டாவது வந்துட்டு வெயில் ஓவரான வெயில், சரியான வெயில், வெளியில் நின்றே வேலை பார்க்க முடியாத அளவுக்கு. அதனால் உள்ளக்கே வச்சு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அம்மா. அந்த இன்னொரு பக்கம் நான் வந்துட்டு மற்ற வேலையில பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பக்கம் அடுப்பில் சோறை போட்டாச்சு. காலையில் வந்து கேசரி கிண்டியிருந்தேன். ஸோ காலையில் அதை சாப்பிட்டாங்க பசங்க. மிச்சம் இதை கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஈவினிங் டைம் டீ போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டேன். பலாப்பழம் சீசன் போல் எங்கே பார்த்தாலும் பலாப்பழம் தான் நிற்கிது. அரை கிலோ 100 ரூபான்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இனி அடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக லஞ்சுக்கு உண்டான வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் மார்க்கெட் போயிட்டு வர்றதுக்குள்ளே பாப்பா வந்து முலாம்பழம் ஜூஸ் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் நான் ஐஸ் போட்டு குடிக்க மாட்டேன். ஸோ ஐஸ் இல்லாமல் எனக்கு மட்டும் கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. அது கூட கொஞ்சம் சுடுதண்ணி ஆட் பண்ணிக்கிடுவேன். ஏன்னா நான் எனக்கு கூலிங் கொஞ்சம் பிடிக்காது. அதனால் எந்த ஜூஸாக இருந்தாலும் நான் சுடுதண்ணி தான் ஆட் பண்ணி குடிப்பேன். இன்றைக்கி அரைக்கீரை தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அரைக்கீரை ஆக்சுவலி எனக்கு பருப்பு போட்டு செய்ய சொன்னாங்க பசங்க. ஆனால் எனக்கு பருப்பு போட்டு செய்ய பிடிக்காது. நார்மலாக தண்டங்கீரை செய்வோம் இல்லையா, அந்த மெத்தடில் செய்ய தான் எனக்கு பிடிக்கும். ஸோ ஆனால் நான் குட்டியாக நறுக்கிடுவேன், அப்படியே போட மாட்டேன். இன்றைக்கி வந்துட்டு நான் பாரதி நகர்லேருந்து மீன் வாங்கிட்டு இருந்தேன் இல்லையா, அப்போ வந்துட்டு இந்த சொர்ணாக்கா குட்டி சொர்ணான்னு சொல்லிட்டு யூடியூப்ல எல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது.
கொஞ்சம் சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு தெரியும்ல, அந்த பிள்ளையோடைய அம்மாவை பார்த்தேன். அவங்களும் மீன் வாங்கிட்டு இருந்தாங்க. நான் அவங்கள பார்க்குறப்ப இவங்கள எங்கேயோ நம்ம பார்த்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஆனால் எனக்கு கரெக்டாக இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. ஆனால் நான் வீடியோவில் பார்த்துருக்கேன் அவங்கள. அப்போ நான் அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், நீங்கள் என் பக்கத்தில் நிற்கவும் நான் கேட்டிருந்தேன், நீங்கள் வந்துட்டு எங்கேயும் கடை இடம் போட்டிருக்கீங்களோ, உங்களை நான் பார்த்த மாதிரியே இருக்குது, ஆனால் நீங்கள் யாருன்னு எனக்கு சரியாக தெரியல அப்படின்னு சொல்லவும், நான் குட்டி சொன்ன அம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆச்சு. ஆமாம், நம்ம வீடியோவில் இவ்வளோ பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட சரி, அவங்க எங்கே அவங்க பொண்ணு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவெல்லாம் வரமாட்டா, அவள் ஏதோ ஏதோ ஷூட்டிங்னு போய்கிட்டு இருக்கா அப்படின்னாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்தாச்சு. உட்காந்தே நான் முக்கால்வாசி வேலைகளை முடிச்சிருவேன். ஏன்னா நான் வந்துட்டு ரொம்ப நேரம் என்னால் நிற்க முடியாது. காலில் வந்து அந்த நரம்பு வலின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது அதிகமான நேரம் நான் முன்னாடிலாம் வந்துட்டு நின்றுட்டே சப்பாத்தி போடுறது, மாவு பிணையிறது, எல்லா வேலையும் நின்றுட்டே பண்ணுவேன். உட்காந்து எந்த வேலையுமே பார்க்க மாட்டேன். சொல்லப்போனால் காய்கறி எல்லாமே நின்றுட்டு சமைச்சு ஒரு 2 மணி நேரமாச்சும் தொடர்ந்து நிற்பேன்னா பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பாத்திரம் விளக்குறது, வீடு க்ளீன் பண்ணுறது எல்லாமே அந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதனால தான் எனக்கு அந்த கால் நரம்பு சுருண்ட மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. ஸோ அதுலேருந்து நான் வந்துட்டு முக்கால்வாசி வேலைகளை நான் கீழே உட்காந்து பார்க்குற வேலைகளை பார்த்துட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் எந்திரிச்சு அடுப்பில் தாளித்து மற்ற வேலைகள் பார்க்குறத நான் பார்க்குறது. நீங்களும் யாராவது அதிக நேரம் நிற்கிறவங்களா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை குறைச்சிக்கோங்க. உட்காந்தே நம்ம இந்த சில வேலைகளை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்மளோட நல்லதுக்கு தான் சொல்கிறேன், உடல் நல்லதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் மீனையும் பிரட்டியாச்சு, காய்கறி நறுக்கியாச்சு, கீரை முடிச்சாச்சு, எல்லா வேலைகளையும் பார்த்தாச்சு. அதுக்கு தான் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அருவாமனைன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அருவாமனை கொடுத்து உட்காந்து செய்யணும்னு. இந்த காலத்தில் நம்ம வந்து நைஃப் கத்தியை வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுனால நின்றுக்கிட்டே எல்லா வேலையும் அசால்ட்டாக பார்க்குறோம். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா பாத்திரம் விளக்க முதக்குன்னு அதுக்குன்னு தனியாக ஒரு இடம் வச்சு உட்காந்து விளக்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ நின்றுக்கிட்டே நம்ம பண்ணுறது தான் பின்னாடி நம்ம உடம்புக்கு அது பாதிப்பை உண்டாக்குது. எனக்கு தோணுனதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு வேணும்னா அதை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நம்மளோட ஃபில்ட்ரு திடீர்னு என்னென்னு தெரில மக்கர் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நேற்று நைட்லேருந்து தண்ணி வரவே கிடையாது. ஃபில்ட்ரு வந்து கொஞ்சம் மோட்ரு பிரச்சனை மாதிரி தெரிஞ்சிச்சு. நான் கால் பண்ணி நான் சொல்லியிருந்தேன். அவங்க வந்துட்டு இன்றைக்கி காலையில் பார்க்குறதுக்காண்டி வந்திருந்தாங்க. வந்துட்டு சொன்னாங்க மோட்ரு வீணாக போச்சு, மோட்ரு மாற்றணும், 2500 ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் அதுக்கு பார்த்தேன், நம்ம மாட்டி 6 இயர்ஸ் ஆயிடுச்சு, இந்த வீட்டுக்கு வந்து 6 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம புதுசாகவே நம்ம இப்போ உள்ள மாடலில் மாற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு ஒன்று சூஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அதை ஈவினிங் வந்து மாட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு போட்டது வந்து நார்மலாக வந்து ஒரு தண்ணியை போர் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி கொடுக்குற மாதிரி தான். இப்போ உள்ளது வந்துட்டு அந்த காப்பரில் வந்து அந்த பாக்டீரியாக்கள் எல்லாம் இது பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. ஆல்ரெடி ஆரோனாலே வந்துட்டு எல்லா சத்துக்களையும் எடுத்த தண்ணி தான், அது நல்லா தெரிஞ்சது தான். நம்மளாலே தண்ணி அதிகமாக தூக்க முடியாது, கொள்ள முடியாது இல்லையா? ஸோ அதுக்காக வேறு வழி இல்லாமல் இதை நம்ம போட்டுட்ருக்கோம். சரி, அது சமைக்கிறதுக்கு வச்சுக்கிட்டு இனிமேலேருந்து வந்துட்டு நம்ம பானை தண்ணி வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டுக்கு தோணியிருக்கு. அது எவ்வளோ நாளைக்கு நம்ம வாங்குறோங்கிறத பார்த்துக்கிருவோம். கொஞ்சம் நாளைக்கு அதை ஆசையில் வாங்குவோம், அதுக்கப்புறம் திருப்பி இந்த ஆர்ஓ தண்ணிக்கு தான் நம்ம வந்து நிற்போம். அது நல்லாவே தெரிஞ்ச விஷயந்தான். நாங்கள்லாம் எங்கள் ஊர்களில் வந்துட்டு இந்த அடிப்பைப்பு தண்ணி, அப்புறம் கிணத்து தண்ணி இந்த மாதிரி குடித்து வளர்ந்தோம். ஆனால் இப்போ உள்ள பசங்க யாருக்குமே அந்த இது, கிராமத்தில் இருக்கிற பசங்களுக்கு நிறையா கிடைக்கிது, சிட்டி பசங்களுக்கு நிறையா கிடைக்கிறது கிடையாது. நம்ம அந்த ஆர்ஓ தண்ணியை நம்பி தான் நம்ம இது பண்ணுறோம். ஆர்ஓ க்ளீன் பண்ணப்போ வந்த அழுக்கு, அதில் எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். அந்த மோட்டரை சுற்றி அழுக்காக இருந்துச்சு. அந்த மோட்டரையே உப்பு தண்ணி அரிச்சிருச்சுன்னா பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டு தண்ணி கொஞ்சம் உப்பு தான்.
அந்த கிணத்து தண்ணி இருக்கு இல்லையா, அந்த கிணத்து தண்ணியிலே ஒரு இது இருக்குது, அது வந்துட்டு இந்த பாக்டீரியாக்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த கிணத்து தண்ணியை மட்டும் எப்போவுமே நல்லா சுட வச்சு அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். நான் வந்துட்டு ஒரு ஃபில்டரில் எப்போவுமே நான் நார்மலாகவே சுடு தண்ணி போட்டு எனக்கு குடிக்கிறதுக்கு நான் வச்சுருவேன். இப்போ பசங்களுக்கு கொடுக்குறதுனால கொஞ்சம் அதை முன்னாடியே ஜக்கில் ஊற்றி வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஆறிடும் இல்லையா, ஆறுனதுக்கப்புறம் அதுக்கு பச்சை தண்ணி மாதிரி நினச்சி ஒரு ஃபீல் பண்ணி குடிச்சிருங்க. ஏன்னா சுடு தண்ணி போல் பசங்க குடிக்காதுங்க யாரும். மேக்ஸிமம் இப்போ ஒரு பக்கமாக அந்த பறவை காய்ச்சல் அது இதுன்னு பரவிக்கிட்டு இருக்குன்னு வேற சொல்கிறாங்க. பசங்க எல்லாருக்குமே சுடு தண்ணியவே கொஞ்சம் ஆற வச்சு கொடுக்குறது ரொம்பவே நல்லது. முன்னெல்லாம் நம்ம பைப்பு தண்ணி பானை தண்ணிலாம் நம்ம வாங்கி குடிக்கும் போது நம்ம வந்துட்டு அது குடிச்சிட்டே இருந்தப்போ அது செட் ஆச்சு. இப்போ ஆரோ தண்ணியை குடிச்சிட்டு இந்த தண்ணியை குடிக்க போகும்போது கொஞ்சம் தாகம் அடங்க மாட்டேங்குது. எவ்வளோ தண்ணி குடித்தாலும் நார்மலாக அந்த வெயிலுக்கு தண்ணி போய்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி இந்த தண்ணி வந்துட்டு அந்த தண்ணியோட டேஸ்ட்டு கிடைக்காதனாலேயே நிறைய தண்ணி குடிக்கிறாப்புல இருக்குது. அது ஒரு வகையில் உடம்புக்கு நல்லது தான். அது கொஞ்சம் தண்ணி குடிக்கிறதுக்கு நிறைய தண்ணி குடித்தோம்னா கொஞ்சம் ஹைட்ரேட்டாவது இருக்கும். நம்மளோட வாஷிங் மிஷின் இப்போவோ அப்போவோன்னு இருக்குது. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எப்போ வேணாலும் திடீர்னு நம்ம வாஷிங் மிஷின் வாங்குற நிலமையில தான் இருக்குது. திடீர்னு சுற்றுது, திடீர்னு கத்த ஆரம்பிச்சிருது. இப்போ தான் ஒன்று ஒன்றா நமக்கு வேலை வச்சுட்டே வருது, ஒன்று ஒன்றா செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸ்கூல் பேக்கெல்லாம் இப்போ தான் எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு மாதம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே என் பிள்ளைங்க ரொம்ப படிப்பில் ஆர்வமாக இப்போவே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே தான், நம்ம வந்துட்டு ஒரு 8 வருஷம் ஆச்சு இந்த வாஷிங் மிஷின் வாங்கி. 8 வருஷமும் வந்துட்டு சொல்ல முடியாத வேதனையில் இருக்குது. அந்த அளவுக்கு துணி வந்து அதிகமாக நான் துவைச்சிட்டேன். இந்த 8 வருஷத்தில் நிறைய ஃபங்க்ஷன் நம்ம வீட்டில் நடந்திருக்குது. ஸோ ஓகே தான். மிஷின் வந்துட்டு ஓஞ்ச மாதிரி போயிடுச்சு. இன்னும் ஒரு 1 மந்த்தில் எப்படி நம்ம புது மிஷின் வாங்க தான் வேணும். இந்த எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு மட்டும் வேரண்டியே கொடுக்க முடியலை. ஏன்னா அந்த மோட்ரு இதுகளுக்கு மட்டும்தான் வேரண்டி கொடுக்க முடியுது. மற்றபடி எந்த ஒரு பொருள் எந்த நேரம் போகும்னு சொல்லவும் முடியலை. அதை ரிப்பேர் பண்ணுற காசுக்கு கூட கொஞ்சம் காசு போட்டோம்னா அதுக்கு புதுசாகவே அந்த பொருள் வாங்கிடலாம் போல். மிக்சி, கிரைண்டர், டிவின்னு இப்போ ஒன் பை ஒன்னாக நான் எல்லா பொருட்களையுமே இப்போ நான் மாற்றிட்டு இருக்கேன். ஒன்று ஒன்றா நான் இப்போ வந்துட்டு ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா எனக்கு ஒரு வேலை வந்துக்கிட்டே இருக்குது. வெளியில் அடிக்கிற வெயிலை பார்த்தாலே கால் கூட வச்சு வீட்டில் நடக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ வெயில். இன்றைக்கி மீன் வாங்க போகையிலலாம் பார்த்தோம்னா ஸ்கூட்டியில் போகவே என்னால் முடியலை, அந்த அளவுக்கு ஒரு வெயில். நம்ம வீட்டில் மல்லி இலை முடிஞ்சு போச்சு. ஸோ நான் வந்துட்டு கருவேப்பிலையை வச்சு மேனேஜ் பண்ணிட்டேன். நம்ம கடைசியில் அந்த டெக்கரேஷன் பண்ணியே நமக்கு பழகி போச்சா, அதை போடாமல் நம்மளால் இருக்க முடியல. ஸோ நம்ம கருவேப்பிலையை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. நிறைய பேர் வந்துட்டு பருப்பு போட்டு தான் அரைக்கீரை செய்வோம், அந்த கடையல் மாதிரி சொல்லிவிட்டு. நான் வந்துட்டு தண்டங்கீரை எப்படி செய்வேனோ அதே மாதிரி தான் நான் அரைக்கீரையும் செய்வேன். பருப்பு போட மாட்டேன். கடைசியாக தேங்காய் பூவை திருவி போடுவேன். அது என்னமோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலே இது இப்படி அந்த மாடல்லே நான் செஞ்சிடுறது. பருப்பு போட்டு எனக்கு பிடிக்காது. அதே மாதிரி இந்த கடையில்னு சொல்லிட்டு வந்து கடைஞ்சி விட்றாங்க இல்லையா, அதுவும் எனக்கு பிடிக்காது. ஏதோ வளவலன்னு இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். ஸோ இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே நான் பண்ணுறது. வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கிச்சன்லேயே ஃபேனை போட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு சுகம் எதுவுமே கிடையாது. ஒரு வழியாக நம்ம எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டைம் ஆச்சு லஞ்சுக்கு. ஸோ நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. கண்டிப்பாக நீங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிருப்பீங்க. Thanks for வாட்சிங். நாளைக்கு வீடியோவில் நாளைக்கு உள்ளதை சந்திப்போம்.